பிரியமானவர்களே, இன்றும் ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிட போகிறோம். அதற்கு தான் வந்திருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு சிறந்ததை வச்சிருக்கிறார். அதை அவர் அபரிவிதமாய் நமக்கு கொடுத்து போஷிக்க போகிறார். சங்கீதம் 107:8 அதை தான் நம்ம பார்க்குறோம். தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார். நிரப்புகிறார். ஆண்டவர் எப்பொழுதும் நிரப்புவார், திருப்தியாக்குவார். பற்றாக்குறையெல்லாம் மீறி பாஞ்சிக்கிட்டு வரும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம். ஆண்டவர் நம்ம பசிக்கு எதிராக கொடுக்கிற அந்த பதில் அது நம்மை நிரப்பும், நம்மை திருப்தியாக்கும். நானும் ஆண்டவருடைய ஆவியானவர் நான் கேட்டு வாஞ்சையாக கேட்டு கேட்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் என்னை நிரப்பினார். அது என்னை வெறும் திருப்தியாக்குறது மட்டும் இல்லை, இன்னும் எனக்கு தாங்க முடியாத அளவிற்கு என்னை ஆண்டவர் நிரப்பும்படி செஞ்சார். அவ்வளோ சந்தோஷம், அளவில்லாத சந்தோஷம், அவ்வளோ திருப்தி. என் இருதயம் எல்லாவற்றையும் பெற்றது போல் அனுபவித்தேன். அப்படிதான் ஆண்டவர் நம்மை போஷிக்கிறார். நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவ்வளோ ஆசீர்வாதம் ஆண்டவரே கொடுத்திருக்கிறீர், அவ்வளோ உன்னத ஸ்தானத்தை என் பேரை உயர்த்தி கொடுத்திருக்கிறீரே சுவாமி. ஐயோ, இதெல்லாம் உம்மிடம் தான் வந்துச்சு, என்னால் முடியாத காரியத்தை இவ்வளோ உயர்த்தி கொடுத்துருக்கிறீரே, நான் யார் இதெல்லாம் பெறதுக்கு என்று சொல்லும் அளவிற்கு ஆண்டவர் உங்களுக்கு உயர்த்தி கொடுப்பார், உங்களை ஆசீர்வச்சு கொடுப்பார். அப்படிதான் அவர் நம்மை திருப்தியாக்குகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் வனாந்திர வழியாக போயிட்டு இருக்கும் பொழுது அங்கே பசி வந்தது, தாகம் வந்தது. அந்த நேரத்தில் ஆண்டவர் அவரிடம் நோக்கி கூப்பிட்டு கேட்க வைத்தார். அந்த வனாந்திரத்தில் வேற யார்ட்டையும் அவங்க போகவும் முடியாது, ஆண்டவரை தான் நம்பி இருக்கணும். அந்த சூழ்நிலைக்கு நம்மை சில நேரம் அந்த பசியின் வழியாக நடத்தி செல்றார், ஒரு தாகத்தின் வழியாக நடத்தி செல்றார். வேற யாரையும் டிபெண்ட் பண்ண முடியாது, வேற யாரும் சுற்றி இருக்க மாட்டாங்க, தனிமையாக இருப்பீங்க. அங்கே ஒரு ரிசோர்ஸும் பஞ்சமாக எல்லாம் இருக்கிறது போல் எல்லாம் குறைஞ்சு போய் இருக்கிறதாய் தோணும். ஏன்? அவரை நோக்கி நம்ம சார்ந்திருந்த ஆண்டவர் தான் எனக்கு சொல்யூஷன் என்று கேட்கும்படி கூக்குரலிட வைப்பார். அப்பொழுது அதை கேட்பார். பரலோகத்திலிருந்து மன்னா அவர்களுக்கு விழுந்தது போல் நமக்கும் விழும். ருசியான மன்னா பரலோகத்தில் தயாரிக்கப்பட்டு நமக்கு வரும், ஆச்சரியமாக வரும். இந்த கண்மலையிலிருந்து தண்ணீர் ருசியாக நமக்கு வரும், இனிமையாக நமக்கு வரும். இனிமையான திராட்சரசம். கானா ஊர் கல்யாணத்தில் இயேசுவாமி அற்புதம் செஞ்சு தண்ணீரை மாற்றி கொடுத்தது போல நமக்கும் ருசியான ஒரு உணவை கொடுப்பார். இன்று அந்த ருசியான நன்மைகள் நம்மை திருப்தியாக்கி வாழ்க்கையில் நிரப்ப ஆண்டவர் அற்புதம் செய்ய வந்திருக்கிறார். நன்மையினால் திருப்திப்படுத்த வந்திருக்கிறார். கேட்டு பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்திலும் நீர்தான் எங்கள் பதில், எங்கள் சொல்யூஷன். நீர்தான் ஆண்டவரே எங்கள் நம்பிக்கை சுவாமி. உம்மிடம்தான் நாங்கள் கேட்கிறோம் ராஜா. உன் பிள்ளைகள் உம்மை நம்பி வந்திருக்கிறார்கள் ஆண்டவரே.
அவங்க பற்றாக்குறையில் நீர் எழும்பும், பசியில் எழும்பும் ஆண்டவரே, சுகவீனத்தில் எழும்பி இப்பொழுது சுகம் தாரும், சுகத்தை கட்டளையிடும் ராஜா. உடல் இப்பொழுது சுகமாகட்டும், குணமாகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, அவங்க படிப்பின் ஞான குறைவில் இப்பொழுது எழும்பி ஞானத்தினால் நிரப்பி முதல் ரேங்கை தருவீராக ராஜா. ஆண்டவரே, இப்பொழுது அவர்கள் பண ரீதியில் குறைவை எல்லாம் மாற்றி போட்டு நிறைவான வெள்ளம் போல் ஆசீர்வாதம் பொங்கிக் கொண்டு வரும்படி செய்யும். வீட்டு பற்றாக்குறையில் வீட்டை கட்டி தாரோ சுவாமி, சொந்த வீட்டில் கம்பீரமாய் வாழ செய்யும் ஆண்டவரே. நன்மையினால் திருப்திப்படுத்தும் தேவன், பசியாற்றும் தேவன் நீர் ராஜா. இனிமையா எங்களுக்கு அற்புதங்களை செய்து ருசிக்க செய்கிறீர், நன்மைகளை ருசிக்க செய்கிறீர். ஸ்தோத்திரம் அப்பா. அதையெல்லாம் உமக்குள் நாங்கள் சந்தோஷமாய் பெற்றுக்கொள்கிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்க போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்க போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லா செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.